மதுராந்தக சுற்று வட்டார பகுதிகளில் கல்லு இறக்கினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். மதுவிலக்கு அமல் பிரிவு டிஎஸ்பி எச்சரிக்கை. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் சுற்றுவட்டார பகுதிகளில் கல்லு இறக்குவார்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என மதுராந்தகம் கலால் டிஎஸ்பி வேல்முருகன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு உட்பட்ட சூனாம்பேடு, அணைக்கட்டு, சீத்தாமூர் மற்றும் கோவத்தூர், வேணாங்குப்பட்டு, கோட்டைக்காடு, நீலமங்கலம், புத்திரன்கோட்டை, சீத்தார்காடு உள்ளிட்ட பகுதிகளில் சட்டவிரோதமாக பனைமரம் ஏறி கல்லிறக்கி விற்பனை செய்து வருவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் டிஎஸ்பி வேல்முருகன் மற்றும் இன்ஸ்பெக்டர் யோகேஸ்வரி தலைமையில் தனி குழு அமைத்து குற்ற சம்பவங்களை தடுக்கும் நோக்கில் பனை மரங்களில் பானை மற்றும் பனை மரங்களில் பாலை எனப்படும் குருத்துகளை வெட்டி போலீசார் நடவடிக்கை எடுத்தனர். மேலும் இது குறித்து கடந்த 15 நாட்களில் குற்ற சம்பவங்களில் ஈடுபடுவர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து மதுராந்தக மதுவிலக்கு அமல் பிரிவு போலீசாரை அப்பகுதி மக்கள் வலைதளங்களில் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.
அடியில் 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 அடி அடியில் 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 அடி அடியில். ஆ.